بسم الله الرحمن الرحيم ياسين والقران الحكيم انك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما انذر اباؤهم فهم غافلون لقد حق القول على اكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر بشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إيمان مبين على நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் ஞானம் நிரம்பிய இக்குர்ஆன் மீது சத்தியமாக நிச்சயமாக நீர் நம் தூதர்களில் உள்ளவர் ஆவீர் நேரான பாதை மீது இருக்கின்றீர் இது யாவரையும் மிகைத்தோன் திருவை உடையவனினால் இறக்கி அருளப்பட்டதாகும் எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் இவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகையவர்களை நீர் எச்சரிப்பதற்காக இவர்களில் பெரும்பாலோர் மீது இவர்களுக்கு வரவிருக்கும் வேதனை பற்றிய வாக்கு நிச்சயமாக உண்மையாகிவிட்டது ஆகவே இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துகளில் மோவாய் கட்டைகள் வரையில் அரிகண்டங்களை போட்டிருக்கின்றோம் ஆகவே அவர்கள் குனிய முடியாதவாறு தலை நிமிர்ந்துவிட்டனர் இன்னும் நாம் அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னே ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளோ இவ்வாறாக அவர்களை மூடிவிட்டோ ஆகையால் அவர்கள் பார்க்க முடியாது இன்னும் அவர்களை நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமனேதான் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதெல்லாம் உபதேசத்தை பின்பற்றி யார் மறைவாகவும் அர் ரஹ்மானுக்கு அஞ்சு நடக்கிறார்களோ அவர்களைத்தான் அத்தகையவருக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் உண்டென்று நன்மாராயம் கூறுவீராக நிச்சயமாக மரணம் அடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கிறோம் அங்கேயும் நன்மை தீமைகளில் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டுச் சென்றவற்றையும் நாம் எழுதுகிறோம் எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏற்றில் واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء ان انتم الا تكذبون قالوا ربنا يعلم انا اليكم لموسلون وما علينا الا البلاغ المبين قالوا انا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب اليم مسرفون நதியே நம் தூதர்கள் ஓர் ஊர்வாசிகளிடம் வந்தபோது நிகழ்ந்ததை அவர்களுக்கு உதாரணமாக சொல்வீராக நாம் அவர்களிடம் தூதர்கள் இருவரை அனுப்பிய போது அவ் இருவரையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள் ஆகவே அவர்களை மூன்றாவது தூதரைக் கொண்டு வலுப்படுத்தினோ ஆகவே நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஆவோம் என்று அவர்கள் கூறினார்கள் அதற்கு அம்மக்கள் நீங்களும் எங்களை போன்ற மனிதர்களை அன்றி வேறல்ல அர் ரஹ்மான் உங்களுக்கு எதனையும் இறக்கி வைக்கவில்லை நீங்கள் பொய்யே கூறுகின்றீர்களே அன்றி வேறில்லை என்று கூறினார்கள் இதற்கு அவர்கள் நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ளவர்கள் என்பதை எங்கள் இறைவன் நன்கு அறிவான் என்று கூறினர் இன்னும் எங்கள் கடமை இறைவனின் தூது செய்தியை விளக்கமாக எடுத்துச் சொல்வதை தவிர வேறில்லை என்றும் கூறினர் அதற்கு அம்மக்கள் கூறினார்கள் நிச்சயமாக நாங்கள் உங்களை துர்ககுனமாகவே கருதுகின்றோம் நீங்கள் இதிலிருந்து கொள்ளாவிட்டால் உங்களை திட்டமாக கல்லால் அடிப்போ மேலும் என்னிடம் இருந்து உங்களை நோவினை செய்யும் வேதனையும் பிடித்துக் கொள்ளும் அதற்கு தூர் அனுப்பப்பட்டவர்கள் கூறினார்கள் உங்களிடத்தில் தான் இருக்கின்றது உங்களுக்கு நற்போதனை செய்வதையா துர்ச்சகனமாக கருதுகிறீர்கள் அப்படி அல்ல நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தராகவே இருக்கின்றீர்கள் من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأت أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني امنت بربكم فاسمعون قيل ادخل الجنه قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما انزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين ان كانت الا صيحه واحده فاذا هم خامدون يا حسره على العباد ما ياتيهم من رسول الا كانوا به يستهزئون الم يروا كم اهلكنا قبلهم من القرون انهم اليهم لا يرجعون அப்பொழுது ஒரு மனிதர் அப்பட்டணத்தின் கடை கோடியிலிருந்து விரைந்து வந்து அவர்களிடம் என் சமூகத்தவரே நீங்கள் இத்தூதர்களை பின்பற்றுங்கள் என்று கூறினார் உங்களிடம் ஒரு கூலியும் கேட்காத இவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் இன்னும் இவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்றும் அவர் கூறினார் அங்கேயும் என்னை படைத்தவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எனக்கு என்ன காரணம் இருக்கிறது அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள் அவனை அன்றி வேறு நாயனை நான் எடுத்துக் கொள்வேனா அர் ரஹ்மான் எனக்கு ஏதேனும் கெடுதியைக் கொண்டு நாடினால் இவற்றின் சிபாரிசு ஒரு பயனும் எனக்கு அளிக்காது இவை என்னை விடுவிக்கவும் முடியா எனவே நான் அவன் ஒருவனையே வணங்காவிட்டால் அப்போது நான் நிச்சயமாக வெளிப்படையான வழிகேட்டில் இருப்பேன் திடனாக உங்கள் ரப்பின் மீதே நிச்சயமாக நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் ஆகவே நீங்கள் எனக்கு செவி சாயுங்கள் ஆனால் செவி சாய்க்காது அவரை கொன்றுவிட்டனர் நீர் சொர்க்கத்தில் பிரவேசித்தீராக என்று அவரிடம் கூறப்பட்டது என்னுடைய சமூகத்தார் அறிந்து கொள்ள வேண்டுமே என்னுடைய ரப்பு எனக்கு மன்னிப்பளித்து கண்ணியமானவர்களில் நின்றும் அவன் என்னை ஆக்கிவிட்டான் என்பதை தவிர நாம் அவருக்கு பின்னால் அவருடைய சமூகத்தார் மீது வானத்திலிருந்து எந்த சேனையையும் அவர்களை அழிப்பதற்காக இறக்கி வைக்கவில்லை அப்படி இறக்கி வைப்பவராகவும் நாம் இல்லை ஒரே ஒரு பேரொலி அவ்வளவுதான் அவர்கள் சாம்பலாயினர் அந்தோ அடியார்கள் மீது கை சேதமே அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அவர்கள் பரிகாசம் செய்யாதிருந்ததில்லை அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோ நிச்சயமாக அவர்கள் அவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா மேலும் அவர்கள் யாவரும் ஒன்று திரட்டப்பட்டு விசாரணைக்கு நம்மிடமே கொண்டு வரப்படுவர்